ஹாய் உறவுகளே, வாங்க வணக்கம். காட்டு உளுந்தம்பருப்பு அல்லது துளும்பு உளுந்தம்பருப்பில் நம்ம எப்படி உளுந்து வடை, இனிப்பு வடை செய்யலாம் அப்படின்ட்டு வாங்க உறவுகளே, இந்த வீடியோவில் வந்து விரிவாக பார்க்கலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு, இது வந்து காட்டு உளுந்து பருப்பு உறவுகளே, காட்டு உளுந்து பருப்பில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஒரு டம்ளர், ரெண்டு டம்ளர், மூணு டம்ளர், மூணு டம்ளர் எடுத்துக்கிட்டோம். ஒரு அளந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது வந்து ஊறினாதான் ஒரு இந்த பருப்பு கழுவ முடியும். நல்லா ஊறட்டும், ஓரளவுக்கு தோல் வர அளவுக்கு ஊறட்டும்.
கல் இருந்துச்சு, அரித்து எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு கழுவியாச்சு பாருங்கள். கழுவி எடுத்துக்கிட்டோம் உறவுகளே.
தோல் இன்னும் கொஞ்சம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் கழுவலாம். சரி வடைக்கு தானே அப்படின்ட்டு இந்த அளவுக்கு தான் கழுவி இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த வடிகுண்டாவுக்கு மாற்றிக்கலாம். தண்ணிலாம் வடிக்கிறதுக்கோசரம் மாற்றி வச்சுக்கலாம். இது வந்து தண்ணி நல்லா வடிட்டோம். ஒரு கா ஒரு கால் மணி நேரம் பக்கமாக விடலாம். நல்லா தண்ணி வடிட்டோம். ஆட்டி எடுத்தாச்சு. இதுலேயே கொஞ்சம் இனிப்பு போட்டுட்டு இப்போ கொஞ்சம் உப்பு லேசாக லைட்டாக போட்டுக்கலாம். மாவை ஆட்டி எடுத்தாச்சு உறவுகளே. இதுலேயே கொஞ்சம் லேசாக சர்க்கரை போட்டுருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்தனா பத்தாத இருக்கும். மாவை ஆட்டி எடுக்க வந்து போதும் போதும்னு ஆயிடுச்சு. மிக்சியே திணறு திணறுன்னு திணறி விட்டுருச்சு உறவுகளே. சர்க்கரை தான் நான் போடுறேன். இனிப்பு போட்டு நல்லா பேண்டாச்சு உறவுகளே. இப்போ வந்து இங்கே பாருங்கள், அரிசி மாவு கொட்டி அதையும் கலக்கலாம். அரிசி மாவையும் கொட்டி நல்லா கலக்கலாம் உறவுகளே, கட்டி இல்லாமல். இனிப்பு வந்து போட்டுருக்குது, பத்தலாம் நம்ம கொஞ்சம் போட்டு பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப நம்ம இனிப்பு போட்டோம்னா வடை எண்ணெய் குடிச்சிடும். ம் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. வந்து கேஸில் பற்ற வச்சு வாண்டிட்டு காஞ்சிச்சு. நாங்கள் ஊற்றுறது நூறு எண்ணெய் தான் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா காயட்டும். நல்லா கொல கொல கொலன்னு ஊற்றுது வரவங்களே. டோரன் எப்படி இருக்குது பாருங்க, கத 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 கதன்னு இருக்குது. இப்போ தான் உருகி வருது.
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வடையை வந்து நம்ம போட்டாச்சு. வடை பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா ஓட்டை போட்டு எண்ணெயில் விட்டாச்சு உறவுகளே. டம்ளரில் கவர் கட்டி அதில் மாவு வச்சு ஹோல்ஸ் போட்டு தான் நான் எண்ணெயில் விட்டேன். பாருங்கள் எப்படி பந்து பந்தாக வந்திருக்கு. நானே இதை எதிர்பார்க்கல உறவுகளே. இங்கே பாருங்கள், வடை ஃபைனலாக சுட்டு எடுத்தாச்சு. நல்லா ஓட்டையும் போட்டாச்சு.
நான் என்ன பண்ணிட்டேன்னா, வடையில் இருக்கிற எண்ணெயை நல்லா அரிக்கரண்டி தோசையில் வச்சு வடித்து எடுத்துட்டேன் உறவுகளே. வடை வந்து எப்படி வேணாலும் இருந்துச்சு, அது எண்ணெய் அதிகமாக இருந்தால் வயிற்றால போயிடும் அப்படின்ட்டு ஒரு உங்களுக்கு ஆட்டுற ஒரு சில வடை மட்டும்தான் எண்ணெயை வடிக்கலை. மற்றதெல்லாம் நல்லா தோசை கரண்டியும் அரிக்கரண்டியும் வச்சு நல்லா எண்ணெயை அழுத்தி எடுத்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. வாங்க சாப்.